நான் அந்த பாட்டையும் பாடி விட்டேன்னா முடிஞ்சது கதை. தாளம் பத்த காதலர்களுக்கு சொர்க்க பூமி. எங்களோட நேவி பிடிச்சோன்னு வந்து அத்துமுறை மீன் பிடிச்சோன்னு பிடிச்சதை போட்டு வைக்கிறோம். அங்கங்களை போட்டில் ஹய பண்ணி கூட்டிக்கொண்டு போய் பாதுகாப்பு முக்கியம். என்னத்தை என்னத்தை செய்தாலும் பாதுகாப்பாக செய்யும்.
உங்களுக்கு
புலம்பெயர் தேசங்கள்லேருந்து வாராக்கள் இங்கே இருக்க சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டி நாங்கள் காட்டலாம். என்ன ரைட் ரைட்.
பாசிக்குடா என்ன பாசிக்குடா இங்கே யாழ்ப்பாணத்தில் அந்த மாதிரி இருக்கு.
தீவுகள்லாம் சரியான ஃபேமஸாக போய் கொண்டிருக்குது. வணக்கம் மக்களை, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் கோட்டைக்கு ஆப்போசிட்டில் உள்ள கடற்கரையில் நிற்கிறோம். இந்த கடற்கரையில் என்னத்துக்கு வந்தீங்க நீங்கள் கேட்டால், ஜெர்மன்லேருந்து அண்ணன் வந்திருக்கிறார். இது ஒரு படகு சவாரி தொடங்கி இருக்கிறோம். அந்த படகுல எடுத்து போட்டை எடுத்துக்கொண்டு நாங்கள் போய் ஒரு தீவு ஒன்று, அந்த தீவிலேருந்து சும்மா குளிச்சு கும்மாளம் அடிச்சு போட்டு வர போகிறோம். இந்த படகு சேவை இப்போ ஆரம்பிச்சா பற்றி சொல்லுங்க. எனக்குமே சத்தியமாக தெரியாது படகு சேவை பற்றி.
இது
வேற கேட்போம்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் ஜூலை மாதம் வந்திருக்க ஒரு போட்டோட துவங்கினார்கள். இப்போ போன வெள்ளிக்கிழமை பெருசாக செய்திருக்கிறோம். இப்போ ரெண்டாம் முந்தி ஒரு போட் தான் இங்கேருந்து அந்த கல்லடின்னு சொல்லி இங்கேருந்து ஒரு இருபது நிமிஷம் அங்கே போய் அங்கே மணல் எல்லாம் மணல் தரை இருக்குது, அங்கே மர இணல் இருக்குது, அதுக்குள்ள ஓ ஓ தீவு சின்ன தீவு.
ஓகே, சின்ன தீவு மாதிரி உதாரணம் குட்டி தீவு, குட்டி தீவு ஒன்று, குட்டி தீவு ஒன்று இருக்கா.
ஓ ஓ ஓ அப்போ அதில் போய் வடிவாக இருந்து சாப்பிட்டு குளிச்சு இது வரலாம்.
ஆ, குளிச்சு கும்மாளம் அடிக்கலாம். இப்போ நாங்கள் குட்டி தீவண்டை தீவு தானே இப்போ ஃபேமஸாக போய் கொண்டிருக்கு.
ஓ
நாங்களும் ஒரு தீவு ஒன்று வேண்டது பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல இந்த கடற்கரையை போய் கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறோம்.
வா
இப்படி பார்த்தீங்கன்னா கிட்ட வாங்க, இதுக்குள்ள நிறைய போட்டுகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா துடுப்பு, துடுப்பால் நீங்கள் துடுப்பு எடுத்து வளைச்சு வளைச்சும் போகலாம்.
ஓ
அதில் நிற்கிற அந்த குட்டி போட்டு வந்து பெடலிங்க, இந்த அதில் போய் நிற்கிறேன் பாருங்க. கொஞ்சம் பேர் வந்தால் அதில் போய் போட்டிங்க போட்டுன்னு எடுத்து கொண்டு போய் பெடல் பண்ணி கொண்டு போகிறது. சைக்கிள் ஒரு ஓடி கொண்டு போய் அதில் நிற்கிறோம். இது வந்து தண்ணியில வலிச்சு வலிச்சு கொண்டு போகிற துடுப்பால். மற்ற போட்டு இன்ஜின் போட்டு கொண்டு போகணும்.
ஓகே.
புலம்பெயர் தேசங்கள்லேருந்து வாராக்கள் இங்கே இருக்க சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட்டி நாங்கள் காட்டலாம். என்ன ஒரு துறைமுக கடை, ஒரு சுற்றுலாத்துறையை வளர்த்து விடலாம். நாங்கள்லாம் வாங்க, எல்லாரும் வந்து சும்மா பம்பெல்லாம் இந்த போட்டுகள் ஏறி சவாரி செய்யலாம். போட்டை ஹய பண்ணிக்கணும் போகலாம். பாருங்க, அந்த போட்டுக்கு வெயில் பிடிக்காம உணலுக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிறோம் போட்டுகள்.
ம்
நாங்களும் போய் எந்த போட்டில் போகிறோம்?
நான் இப்போ அதெல்லாம் போகிறோம்.
அதில் போகிறோம்.
ஓ இல்லை இல்லை, அதான் ஆரம்பத்தில் எடுத்த போட்.
மங்களகரமாக மஞ்சள் இது எடுத்த போட். Right right.
இதுக்கு இன்னும் வேலை முடியல.
ஆ ஓகே.
இப்போ நீ ஆரம்பம். இதில் ஒரு ஜெட்டி மாதிரி சின்ன ஜெட்டி மாதிரி ஒன்று கட்ட போகிறாங்க.
ஆ கட்ட பயணம்
இப்போ டெம்பரரியாக உடனே
பொடியல் எல்லாரும் வாங்கடா, வந்து தங்கங்களை போட்டில் ஹய பண்ணி கூட்டிக்கொண்டு போய் அந்த தீவில சாவடிச்சு கிடிச்சு விட்டுறாங்க. பம்பளை எடுத்துட்டு வாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஹெல்மெட்லாம் போட்டோன்னு பாதுகாப்பு. அதாவது மோட்டர் சைக்கிள் ஓடினாலும் ஹெல்மெட் போட்டு கொண்டு ஓடுங்கோ, போட்டில் போகிறனாலும் பாதுகாப்பு. பாதுகாப்பு முக்கியம். என்ன குறிப்பாக பாதுகாப்பு முக்கியம். என்னத்தை என்னத்தை செய்தாலும் பாதுகாப்பாக செய்யும். போட் சவாரிக்கு எல்லா ஆளும் தானே இந்த போட் சவாரி பேர் அந்த கம்பெனிக்கு எல்லா ஆளும் ரெண்டு பேரை வச்சு தான் செய்யணும். அதுக்கு இன்றைய பிரச்சனைகள்லாம் வந்து நான் சொன்னவன். நான் அந்த பாட்டையும் பாடி விட்டேன்னா முடிஞ்சது கதை. அப்படி இருந்து நான் பாடுவேன். கன்னி வெட்டி கனவில் வரும், வாழ நினைக்க பயம் வரும், ஐயோ அம்மே என்ன வாழ்க்கையோ. நான் வந்து இந்த இறால் முட்டைன்னு சொல்லி எடுத்துன்னு வரேன் எங்களுக்கு காட்டுறதுக்கு. பொறுங்க காட்டுறேன் உங்களுக்கு இறால் முட்டையெல்லாம். இது வெள்ளை வெள்ளையாக கிடக்கு, இதெல்லாம் இறால் அணிஞ்சு பாருங்க.
இஞ்சி இஞ்சினா இருக்கிறேன்.
போட்டை விட்டு வந்துடும் நிற்குதா?
இதெல்லாம் பாருங்க, அந்த குட்டி குட்டி இறாலுகள்லாம் இதெல்லாம் கருப்பு கருப்பாக முட்டை. ரைட், ஓகே மக்களே, ஏறிட்டோம் நாங்கள் பாட்டில் போட்டில் ஏறிட்டோம். நான் ஏறுற பக்கம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பாத்துக்குது சமாளிச்சிருங்க. ரைட், நாங்கள் கல்லடி தீவுக்கு போட்டில் போக போகிறோமே.
ஓ, கல்லடி தீவு அந்த மாதிரி மணல் சும்மா இறங்கி குளிக்கிறதுக்கெல்லாம் பாசிக்குடா என்ன பாசிக்குடா இந்த யாழ்ப்பாணத்தில் அந்த மாதிரி இருக்கு.
ஆ ரைட் ரைட். அண்ணா நான் ஸ்டார்ட் பண்ணிடலாம், செட் செட் பண்ணுறேன்.
அப்படியே போய் எப்ஸ்டன் தீவுக்கு ஒருக்கா போயிட்டு வரையில இந்த எப்ஸ்டன் தீவு தீவு எல்லாரும் கேட்டு
அங்கே அதான் இப்போ கடும் பிரச்சனையாக போய் கொண்டு கொஞ்ச நாள் நீங்கள் அந்த தீவுக்கு போனீங்கன்னா இந்த தீவுக்கும் பேரை மாற்றிடுவாங்க. கடல் தொழில் போகிறாங்க, கடை போட்டு நிற்கல. அதுக்கு நடுவில் மேலே ஒன்று பாருங்க உயரமாக நிற்குது. அது வந்து இந்தியன் அத்துமீறி எங்களோட மீன்பிடி கடலுக்குள்ள வந்து மீன் பிடிச்சதால எங்களோட நேவி பிடிச்சது கடலில் போட்டிருக்கு. இந்த நீல கலரில் ஒன்று தெரியுது பாருங்க, எந்த பெருசுன்னு. ஓ கடவுளே பாருங்க எப்படி இருக்கிறது. எங்களோட போட்டுகளையும் இதே பார்க்க இதில் முன்னு நிற்கிற எல்லாம் எங்கட போட்டு, அந்த பின்னு நிற்கிற எல்லாம் வந்து இந்திய இந்தியா பின்னணி நிற்கிற ஒரு போட் இந்தியன். அந்த நடுவில் அடிக்க பெருசு பார்த்தீங்களா, அது வந்து இந்தியன். எங்களோட நேவி பிடிச்சோன்னு வந்து அத்துமுறை மீன் பிடிச்சோன்னு பிடிச்சதை போட்டு வைக்கிறோம் பாருங்க. பாய்மரத்தோட யாழ்ப்பாணத்துலேருந்து தொழிலுக்கு போட்டுகள் போகுது. என்ன ஆசையாக இருக்குது பார்க்க உண்மையாகவே. எல்லாரும் ஃபோட்டோக்களை கூடுதலாக ஃபோட்டோக்கள்லாம் பார்த்துருப்போம். நான் நேரில் பார்க்குறேன் உண்மையாக. பாய்மரம் போட்டோட கப்பல் கடலில் போகுது. ஆனால் இன்ஜினும் இருக்காம். அது வந்து பா சோழ காத்துன்றதால போட்டு கொண்டு போனால் போக மாட்டேங்காண்டி போட்டு கொண்டு போயிடும். பூனேரி வந்துட்டோம் நாங்கள். பூனேரி ரங்குறாங்கெல்லாம் ரங்குங்கோ. பூனேரி லைட் லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க. போட்டு ஒன்று சீறி கொண்டு போகிறார். அதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இந்தியாவில் இருக்கிறது நேவி கேம்ப். மற்ற வந்து பின்ன அந்த பச்சை கலரில் இருக்கிறது சர்ச். அந்த சர்ச் வந்து கிட்டத்தட்ட இந்த அண்ணன் சொல்கிறார் எழுபத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முன்னுக்கு வந்து ஒல்லாந்தர் காலத்தால் கட்டப்பட்ட வெளிச்ச வீடு. பாருங்க எப்படி இருக்கணும் பாருங்க. இது எங்கே இருக்குன்னு சொல்லிச்சுன்னா பூனேரி பிரதேசத்தில் இருக்கு. பூனேரி மணித்தலை பின்பக்கம் வந்து பூனேரி மணித்தலை. நாலு கடலுக்கு நிற்கிறதால எந்த கடல்? பூனேரி கடல். அண்ணா என்ன செய்றீங்க? கொண்டு புளுத்தி கிழுத்தி போடாம என்ன கூட்டிட்டு போங்க அண்ணா கோதாரி.
ஏய் பயப்படாத, உன்னை கொண்டே சேர்ப்பேன் நான்.
ஓகே அந்த சரி. கடற்கரையில் மயில் இப்படி ஒரு அழகு என்ன சரி. அங்கால காடு, முன்னுக்கு கடல், கடற்கரையில் மயில்.
ஓ, கிட்ட போக ஓடிடும்.
கரைக்கு வந்துட்டோம். இப்படி இருக்கணும் பாருங்க. கரை கரையை பாருங்க. தாளம் பத்த இது கையில் நடக்குதாம்.
நல்ல சூடா இருக்கு.
அதை இங்கே பாருங்க. ரைட் ரைட் இல்லைங்குதா மூவாது ஸ்டார் பீஸ். பாலாண்ண பின்ன கடற்கரை கூடி இருந்தால் பின்ன குடையெல்லாம் போட்டிருக்கோம். குடையக்கில் இருந்து கொண்டு வந்து சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு தண்ணியில் குளிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் இந்த கடற்கரை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படி அந்த மணல் மாதிரி இருக்குது. எப்படி இருக்கு பாலா நீங்கள் சொல்லுங்க.
ஆ, இது என்ன இது என்ன ஸ்பெயின் பீச் என்ன, பாசிக்குடா என்ன, கொழும்பு கோல் பீச் என்ன, இது அந்த மாதிரி.
ஆ
இங்கே பாருங்க, கடலுக்குள்ள நாங்கள் மேசை வச்சு குடா போட்டு இருக்கிறோம்.
ஆ ரைட். இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன் பாருங்க.
சரியா? ஓ
பாருங்க, சாப்பாடு சாமான் எல்லாத்தையும் கொண்டு வருகிற நண்பர்கள். இப்போ இந்த சாப்பாடு சாமான் இந்த மணல் திட்டுல வச்சு சாப்பிட்றதுக்காண்டி கொண்டு வந்து கொண்டு வந்து வந்துருக்கிறோம். இதுக்குள்ள சாப்பாடு சாமான் எல்லாம் கிடாக்கு இதுக்கெல்லாம் பாருங்க. ரைட், ஓகே, இதுதான் கிடக்கிற இருக்கும். நாங்கள் இப்போ குளிச்சு போட்டு இப்போ குளியல் மூட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குண்டா. கடலை பாருங்க, இஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. மணல் என்ன க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. இஞ்சால கடல் இப்படி இஞ்சால வந்த உடனே ஒரு சொர்க்க பூமி இருக்குது. வேற முன்ன போகிறோங்க. வலம்புரி சங்கு, சத்தியமாக இது வலம்புரி இல்லை, இது இடம்புரி. ஓகே, சங்கம் ஒன்று இருக்குது, எடுத்துட்டேன். நான் புதையல் அடைச்சிருக்கு. இஞ்சால வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா சொர்றன்னு இந்த பக்கம் திரும்பிங்கன்னு சொன்னா தாழை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சும்மா ஜல ஜல ஜலன்னு வளர்ந்து நிற்கிறோம். தீவுகள்லாம் சரியான ஃபேமஸாக போய் கொண்டு இருக்குது. அமெரிக்காவில் ஒரு தீவு ஒன்று கட்டும் ஃபேமஸாக போய் கொண்டு, அதை பற்றி நான் இதில் கதைக்க விரும்பல. வாங்க உள்ள போய் உங்களுக்கு காட்டுறது எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க. வாங்கோ, குடும்பமாக வாங்கோ. போட்டில் கப்புள்ஸாக எல்லாம் வரலாம் நினைக்கிறேன். அந்த இடத்தை நாசமாக்காமல் வந்து பம்பில் இருந்து பார்த்துட்டு போங்கடா. வாங்க உங்களுக்கு காட்டுறது எப்படி இருக்குன்னு பாருங்கடாப்பா. எல்லாம் வெட்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நீட்டாக செய்திருக்கணுமே. ஹூ, எந்த கடவுளே, வெளிநாடு என்னடாப்பா வெளிநாடு. இதை பாருங்கடா அப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இதெல்லாம் அப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து தாழை, தாழைன்னு சொல்லி சொல்கிறவே தாளம் பத்தை. இந்த தாளம் பத்தை எங்கே ஃபேமஸ்ன்னு சொல்லி சொன்னால் கொழம்பு போனீங்கன்னு சொன்னால் அப்படி எங்களோட கோல்பே சைட்டால் வெள்ளவத்த பக்கம் கடற்கரையால் நடந்து போனீங்கன்னு சொன்னால் தாளம் பத்தை காதலர்களுக்கு சொர்க்க பூமி. ஒரு சின்ன பழமொழி ஒன்று சொல்லிக்கொண்டு நான் இந்த அடுத்த அடுத்து வாரேன். இந்த காட்டு மல்லிகை தான் மணக்கும், வீட்டு மல்லிகை மணக்கான்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. நானே இதை சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நான் கூட இது நான் இப்போ நிற்கிற இடம் வந்து எங்களோட பூனேரில் பிரதேசத்தில் உள்ள இடம். இப்படி ஒரு சொர்க்கமாக இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு திருகோணமலை, மட்டக்களப்பு, மிரிசாய், காலி என்றெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் இந்த கடற்கரை என்ற அழகை ரசிக்கிறதுக்கும் கடப்படி வாழணும்னு சொல்லி எங்கள் இடத்துல எப்படி இடங்கள் எல்லாமே இருக்குது. அங்கே போகணும்னா நான் சொல்ல எங்கள் இடத்தையும் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சும்மா எனக்குமே அன்றைக்கு நான் இது இது ஏற்கனவே வந்திருந்தேன். நான் இன்றைக்கு வந்து சரியான வித்தியாசமாக இருக்குது. கடை அப்படியே கடலோட வெள்ளை வெள்ளை பீச், ஒயிட் ஸ்டோன், வெள்ளை ஸ்டோன் போட்ட ஒரு பீச் ஒன்று இப்படி இருக்கும். பாசிக்குடா அங்கால தான் இப்படி எல்லாம் இருக்குது. எங்கள் இடங்களில் இல்லை, கனதூரம் இல்லை. நீங்கள் பாதையால் வந்தும் பெறலாம். இப்போ சங்குப்பட்டியால் வந்து வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த எல்லாளன் படகு சேவை செய்யணும், அவன் இந்த படகை பிடிச்சி கொண்டும் பெறலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நிறைய படகுகளுங்கட ஊருக்குள்ளே இருக்கு, குருநகர் பாசவர்கள் எல்லாம் பாரது அவைகிட்ட கேட்டு கொடுத்து இந்த கடல் அனுபவத்தை அனுபவிக்கணும்னு சொன்னால் கடலில் வந்து இந்த இடத்துக்கு வரலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி பாதையால் வந்து வரலாம். கிளிநொச்சி பக்கம் முன்ன மன்னார் பக்கம் இருக்கிறார்கள், உங்களுக்கு ட்ரெக் பாதை இருக்குது, நீங்கள் போட்டுலேயும் வரலாம். ஓகே, இப்போ நான் போய் குளிக்க போகிறோம். கன நேரம் கதைக்க விரும்பல.
போடுங்க.
நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் நானும் தண்ணி கணிக்கிறோம். சரி, இங்கே பாருங்க தண்ணியை எப்படி தண்ணி இந்த அண்ணா குளிச்சு நிற்கிறார். ஆனால் தண்ணி எப்படி இருக்கு எங்கட தண்ணி?
ஆ அந்த மாதிரி உலகத்தில் எந்த எந்த இடம் இல்லாத தண்ணி தான். நீங்கள் உண்மையில் நான் பொய்க்கு சொல்லல, நாங்கள் குடிக்கிறதுக்காக வேண்டி சொல்லல, உண்மையாக இதுதான்.
ஓகே, நான் இந்த
நீங்கள் மட்டக்களப்பு பாசிக்குடா என்ன, கொழும்பு காளி என்ன, ஹிக்கடுவை என்ன, இங்கே பாருங்க, இந்த கடற்கரையை பாருங்க.
மிரிசா என்ன, காளி என்ன, மிரிசா என்ன, எங்க பாருங்க.
தாளம்பு தாளம் தாளம தாளமரம் குகை இருக்கு.
ம் தலைமுறை கோட்.
நீங்கள் ஒன்றும் கொண்டு தேவையில்லை. மற்ற பாருங்க, கடலுக்குள்ள நடுவுக்குள்ள மேசையை வச்சு தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லி யோசிச்சு பாருங்க பாப்போம். பா, இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை அனுபவிக்கணும்னு சொல்றது.
ஓகே மக்களே, இருங்க நான் குளிச்சுட்டு வரணும். ஓகேவா, டக்குன்னு போய் குளிச்சுட்டு வரணும்.
ஆ
இங்கே பாருங்க, நாங்கள் அந்த போட்டு நினைக்குது, குடை குடை கதிரையெல்லாம் போட்டிருக்குது. முடிஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த பூனேரின்ற கோட்டை, இது எப்போ கட்டப்பட்டது? கோட்டை இல்லை, லைட் ஹவுஸ் எப்போ கட்டப்பட்டதுன்னு தெரியல. ரைட், சூரியனும் மறையுது, நாங்களும் அப்படியே வலிக்கிட்டு வலிக்கிட்டோம். ஓகே, நாங்கள் இதை வலிக்கிறோம். இதான் ரிதுராவன், இதான் ரிதுராவன்.